அண்ணா பிறந்த நாளையொட்டி கர்நாடக மாநில திமுக சார்பில் நா அமைப்பாளர் ராமசாமி தலைமையில் திமுக தலைமை அலுவலகம் கலைஞரகம் தளபதி மு க ஸ்டாலின் மணிவிழா அரங்கத்தில் கிளை செயலாளர் லோகநாதன் திமுக கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். அண்ணா திருவுருவ சிலைக்கு முன்னாள் பொறுப்புக் குழு உறுப்பினர்கள் V S Mani, K A Sundaresan ஆகியோர் மாலை அணிவித்தனர். கலைஞர் மு கருணாநிதி சிலைக்கு போர் முரசு கதிரவன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் ராஜசேகர், முருகானந்தம் ஆகியோர் மாலை அணிவித்தனர். கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்துமணி நன்னன் கழக ஐம்பெரும் தலைவர்களின் திருவுருவப்படங்களை திறந்து வைத்தார். மகளிர் அணி அமைப்பாளர் சர்க்குணா, முருகமணி செல்வம், மகளிர் துணை அமைப்பாளர் மங்கம்மா துமுசா பேரவை Ponnambalam, Ezhumalai, Karikalan, G Nagaraj, Panneerselvam, Pemal Kesavan, Madivala Selvam, John Raphael, Harihara Puthran, Chandramouli, Ravi, Kumaresan, doctor Rajamanickam உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கூட்டங்களிலே பேசுகிற பொழுது அந்த இயக்க கூட்டத்திற்கு வருகிறவர்களுக்கு கடந்த காலத்தை நினைவுபடுத்துகிற வரலாற்று சிறப்புகளை சொல்வதுதான் மிக முக்கியமானது.
அறிஞர் அண்ணா அவரை பற்றி நாங்கள் மிக குறைவாகத்தான் கேட்டிருந்தோம். கட்சிக்கு என் தந்தையார் வந்தபோது கொஞ்சம் கொஞ்சமாய் அவர் அவர் அவரது உணர்வை ஊட்டி ஊட்டி வளர்த்தார். நான் கேட்டேன், ஏன்பா வீட்டில் நம்ம எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கன்னடா பேசுறாங்க? இல்லடா, நம்ம எங்க இருக்கிறோன்றது அந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், வியாபாரம் கன்னடால பண்ணலாம், பேசலாம், பழகலாம், ஆனா தாய்மொழியை மறக்க கூடாதுடான்ட்டு அப்போ ஒரு நாள் ஊருக்கு போகும்போது ட்ரெயின்ல உட்காந்து சொல்லிட்டு போனார். அண்ணா துரைனா யாரு, கலைஞர்னா என்ன?
பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு கர்நாடக மாநிலத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பாளர் தலைமையேற்றிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பினை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழனுக்கு இந்தி தேவையில்லை என்று தமிழ் உணர்வு ஊட்டினார்கள். இந்த தலை அவருடைய பிரச்சாரம் எப்படி அமைந்தது என்று சொன்னால், எல்லா கட்சிக்காரருக்கும் தமிழருக்கெல்லாம் உணர்வு வந்தது. நாம் தமிழ், நாம் தமிழர்கள் தான், இங்கே என்ன இந்தி இருக்கு என்ற எண்ணம் வந்தது.
அப்போது கத்தநாயகம்பேட்டையில் நகரசபையில் போட்டியிடுறார் அண்ணா போட்டியிடுகிறார். நகரசபையில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து போட்டவர் சுப்பிரமணியன். அவரும் எங்கே படித்தவர் தான், அவர் காங்கிரஸ் கட்சிக்காரர். அவருக்கு பிரச்சாரம் செய்ய அத்தனை பேர்களும் சத்தியமூர்த்தியிலிருந்து அத்தனை பிரச்சாரம் செய்தார்கள். அண்ணா தனி மனிதனாக மைக்கை வைத்துக் கொண்டு பெக்கோபோன் வைத்துக் கொண்டு வீதி வீதியாக பேசினார். அண்ணா கூட்டம் போட்டு பாடவில்லை, வீதி நின்று கொண்டு பெக்கோபன் பேசுவார், ஜனம் கேட்பார்கள். இப்படிதான் நடந்தது. அந்த தேர்தலில் ஓட்டு எண்ணுகிறார். ஓட்டு எண்ணும் போது அண்ணா தோற்கிறார், சுப்பிரமணியன் வெற்றி பெறுகிறார். இங்கே என்ன செய்தார்கள்? அண்ணா அத்தனை பேர் அண்ணாவை தேடுகிறார்கள். அண்ணா எங்கே, அண்ணா எங்கே, அண்ணா அண்ணா இல்லை, கிடைக்கல. இன்னும் அண்ணா கிடைக்கலையே, எங்கே போனார் எங்கே போனார் தெரியுமா? ஆறு மணி சினிமா தேட்டரில் வெளியே வர்றார் அண்ணா. ஓ என்னண்ணே உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையா? உன்னை தோக்கடிச்சான் காங்கிரஸ்காரன், நீ வருத்தப்படலாம். நாம ஏன் வருத்தப்படணும்? நாம் வார்த்தை சொன்னோம், மக்கள் அவங்க ஓட்டு போட்டோம், வந்துட்டு போட்டோம், அது நாம் வருத்தப்பட்ட ஒன்றும் இல்லையே இதில் அப்படி சொன்னார். அப்புறம் ஒரு பண்பு அண்ணா ஆண்டே வளர்த்தார். அப்போ தமிழ் ஹிந்தி வேண்டாம்னு சொன்னபோது காங்கிரஸ்காரன் ஹிந்தி எதிர்த்தார்கள். நாம் தமிழை உணர்ந்து கொண்டார்கள், ஹிந்தி எதிர்ப்பு தமிழை உணர்ந்து கொண்டார்கள். காங்கிரஸ் ஒரு குழு அத்தனை பேர் சேர்ந்து கொண்டு ஆமாம் நம் தமிழர்கள், நமக்கு எதுக்கு ஹிந்தி என்று பேச ஆரம்பித்தார். அப்போது கதநாயகத்தில் பொதுக்கூட்டத்தை போடுற அண்ணா போடுறாரு. இந்திய எதிர்ப்பு பொதுக்கூட்டம் நடக்கிறது. அன்று காலையில ஒரு அரங்கத்திலே காங்கிரஸ் கட்சியில தோழர்ல வந்து சத்தியமூர்த்தி கூட்டம் நடத்துகிறார். எதுக்கு என்று சொன்னால் அந்த கூட்டத்தை யாரும் போகாதீர்கள், அந்த நம்பாதீர்கள், அவளாம் தேச துரோகிகள், அவளாம் தமிழ் துரோகி, தமிழ் துரோகிகள் பேச கூட்டம் போடுறாங்க. கூட்டம் போட்டு கூட்டம் அங்கே வந்து ஒரு பத்து பதினேழு எதிர்க்கிறாங்க. நாம ஏன் இந்திய ஆதரிக்கணும்னு கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாது, இந்தி வந்தால் தான் நாட்டை வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவங்க ஒத்துக்க முடியாது அப்படின்னு வெளியே வர்றாங்க, தேட்டர் வெளியே வர்றாங்க. அப்போ அண்ணா அச்சடித்து போட்டுருக்காங்க இந்த கூட்டத்தை பேச பட்டியலை கொடுத்து கொடுங்கன்றார். இப்போ கொடுக்குறாங்க. கொடுத்தா அது எண்ணி நடராஜன் பேர் இருக்கு. என்னோட வாங்கி பார்க்குறார். நான் தான் நான் எதுக்கு தெரியுது, என் பேர் எப்படி போட்டார் அப்படின்னா அன்னைக்கு காலையில் பொதுக்கூட்ட சேர்ந்தவர் தான் அந்த எண்ணி நடராஜன். அப்போ எண்ணி அண்ணி நடராஜன் கேட்டார்கள், என் பேர் எப்படி போட்டீங்க நீங்கள்? நீ வருவேன்னு எனக்கு தெரியும்னார். நீங்கள் வருவேன்னு தெரிஞ்சுதான் உங்கள் பேரை போட்டேன்னார். அப்போது திமுக வந்தார் நடராஜன், அவர் துணை பொதுச் செயலாளர். அண்ணா அவர்கள் சர்ச்சை வளர்ந்த போது நாவலர், உங்களுக்கு ஒரு சுந்தரா சொல்கிறேன், நாவலர் நாவலரும் பேராசிரியர் நாவலர் மதியழகன், தில்லை வெள்ளாளன், இளம்வழுதி, இவ்வளவு மாணவர்கள். திராவிட முன்னேற்ற ஆட்ட முதல் அமைப்பே மாணவர் கழகம் தான். அண்ணாமலை யூனிவர்சிட்டி மாணவர் அமைத்தார் மாணவர்கள். அவர் கொடுத்த என்ன வேலை என்ன பணி கொடுத்தாருன்னு சொன்னால், கல்லூரி படிக்க வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை லீவு இருக்கிற எங்கே பிரச்சாரம் பண்ணணும் போயிட்டு. ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரையில நல்லா ஒரு சீட்டு தான், எங்கெல்லாம் ஒரு சீட்டு தான், கார்டு கிடையாது, ஒரு சீட்டு அண்ணா கொடுத்தா ஒரு சீட்டு கொடுப்போம், தனியாக வச்சிருக்கோம். அப்படி வளர்த்த அந்த கட்சி ஆரம்பத்தை வளர்த்தனால தான் இந்த கழகம் வேரூன்று இருப்பதற்கு முன்னே காரணம் நம்ம எவ்வளோ எதிர்ப்பு சம்பாதித்த காரணத்தினால தான் இந்த இயக்கம் வளர்ந்தது. அவர் நினைத்து பார்க்க வேண்டியது நம்ம எல்லாம் பொறுப்பு. அடி என்று சொன்னால் எந்த கட்டடத்தினுடைய அடிப்பாய் எப்படி இருக்கோ அவர் நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு வளர்ந்து இருக்குது என்று சொன்னார். என்ன சொன்னால் என்ன சொல்ல போனால் முதல்ல கொடு முதல்ல பொதுக்குழு போடுறார் அண்ணா. எழுபத்தி எட்டு பேர் முதல் பொதுக்குழு எழுபத்தெட்டு பேர், ரெண்டாவது பொதுக்குழு காஞ்சிபுரத்தில் கூப்பிட்டார், அவர் வீட்டில் கூப்பிட்டார். அப்போது எழுபத்தெட்டு பேர் தான் வந்தான். இன்னைக்கு பொதுக்குழு மூணாயிரம் பேர், எட்டு எட்டு பேர் இந்த கழகம் நூறாயிரம் சம்பளம் நூறாயிரம் மூணாயிரத்துக்கு மேலே போருக்கு சொன்னான். இந்த அளவு வர்றதுக்கு காரணம் அடிப்படையாக இருந்தவர்கள் ஐந்து பேர் மட்டும். அந்த ஐம்பெரும் தலைவர்களை நாம் நினைத்து பார்ப்பது நம் கடமை. ஒரு இயக்கத்தினுடைய பெற்றோர் தாய்க்கு ஒரு பெண் பிள்ளைக்கு பெற்றெடுத்து எப்படி முக்கியமோ அது மாதிரி இயக்கத்திற்கு இந்த ஐம்பெரும் தலைவர்கள் அவர்களை மறக்க முடியாது. அவர்களை பெயரை வைக்க வேண்டும், அப்படத்தை வைக்க வேண்டும் என்று எல்லாரும் எண்ணத்தையும் மதிப்பு கொண்டதான் இந்த இயக்கத்தை நான் திறந்து வைத்தேன். அப்படி உருவாக்கிய பிறகுதான் அண்ணா அவர் பிறகு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிறகுதான் கலைஞர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொருளாளர் வந்தார். அது பிறகு அப்புறம் வந்து அவர் பிறகு முதல்ல அண்ணா அவர்கள் பொதுச் செயலாளர், இரண்டாவது அண்ணா பொதுச் செயலாளர் ஆன பிறகு ஐம்பத்தி ஆறுல நாவலர் பொதுச் செயலாளர், நாவலருக்கு அடுத்து பேராசிரியர் அறுபத்தி எழுபத்தி ஏழு பேராசிரியர் பொதுச் செயலாளர், அவருக்கு அடுத்து அடுத்து இப்போது நம்முடைய துரைமுருகன் பொதுச் செயலாளர். எனக்கு ஒரு பெருமைன்னா அண்ணா காலத்தில் துணையாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், பேராசிரியர் காலத்தில் நாவலர் காலத்தில் துணையாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், அடுத்து பேராசிரியர் துணையாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், அடுத்து இப்போது நம்ம துரைமுருகன் காலத்தில் நான் அமைப்பாளர் இருக்கிறேன். இந்த ஐந்து நாலு பேர் நான் பணியாற்றிய பெருமை எனக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த கட்சியுடைய முதல் அமைப்பு செயலாளர் காஞ்சி கல்யாண சுந்தரம், காஞ்சி கல்யாண சுந்தரம் முதல் அமைப்பாளர், துணை அமைப்பு செயலாளர். அவர் காலத்தில் நான் எட்டு ரூபா கொடுத்து கார்டு வாங்கினேன், அமைப்பு செயலாளர். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்தாங்க. இன்றைக்கி அமைப்பு செயலாளர் இருக்கிற பாரதி அரசன் பாரதி அவர்களும் இன்னைக்கு தலைவர் இருக்காங்க. அவர் காலே அத்தனை அவங்களும் நானும் அப்போ அமைப்பாளர் பொறுப்பில் இருக்கிறேன். அந்த பெருமை எனக்கு இருக்கிறது. ஆனால் இவர் தான் பழகிற காரணம் சொல்லுகிறேன். அப்புறம் கழகத்தோடு அவ்வளோ அருமையாக பழகிறவர்கள். அவர் நினைத்து பார்க்கும்போது நான் இப்போ சொல்கிறேன், எவ்வளோ சொன்னபோது இதே ஒரு ஒரு ஏச சட்டம் கொடுத்தோம். மாநில கழகம் தெரியாமல் பேச்ச வரக்கூடாது. இந்த சட்டம் ஏன் போட தெரியுமா? மாநில கழகம் சேர்க்காம பேச்சால வரக்கூடாது, கூட்டம் நடத்தக்கூடாது, சட்டத்தை உருவாக்கணும். ஏன் உருவாக்கணும்னு இப்போ சொல்கிறேன். நாங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறோம். நம்ம எம்எல்ஏ கோவிந்தசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பொறுப்பு குழு வந்தவர் எம்ஏ கோவிந்தசாமி அவர் தான் பொறுப்பாளர். எல்லாம் சிறைக்கு போட்டாங்க. திராவிட முன்னேற்ற முதல்ல பொறுப்பாளர் எம்எல்ஏ கோவிந்தசாமி ஏ கோவிந்தசாமி தான். அவரை கூட்டத்தை நம்ம பெங்களூர் கூட்டத்தை கூப்பிட்டாங்க. ஒரு கிளை கூட்டம் ஒத்துட்டோம். வந்து கூட்டம் பேசிட்டார். கூட்டம் எட்டு போனான். அவர் குழந்தை எட்டு வந்திருக்கார். ரயில்வே நிற்க வச்சுட்டு வந்துட்டான். நானும் திராவிடமும் போகிறோம், ஸ்டேஷன் போகிறோம், வண்டி ஏற்ற போகிறோம். நைட் பத்து மணிக்கு வண்டி ஏற்ற போகிறோம். நைட் நிற்கிறார். கண்ணை தண்ணி கட்டி ஏன் அப்படின்னு கேட்டோம். அவன் எதுவும் காசு கொடுக்கலையா அப்படின்னா. அந்த குழந்தைங்க காசு கிளைக்காரன் கூட்டம் வச்சு வந்துட்டான், கா கார்டு கொடுக்கல. அப்புறம் கையில் வச்சு காசு கொடுத்து நான் வண்டி ஏற்றோம். அப்புறம் சட்டம் சொன்னோம், சட்டத்தை போட்டோம். இனிமேல் மாநில கழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் யாரும் கூட்டம் போடக்கூடாது, பேச்சா வரக்கூடாது. சட்டத்தை அப்புறம் மாநில கழகத்தை நான் உருவாக்கணும். இதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு பெட்டி எச்சு வாங்க முடியாதா? அதே மாதிரி துரைமுருகன் வந்தால் வந்த வரும்போது நம்ம இதில் ரயில்வே ஸ்டேஷனில் நானும் சண்முகம் இருக்கிறோம். ஒரு சடத்தில் அடி கல் அடிச்சான், அப்படி தூக்கி வராமல். ஆக எந்த காலத்தோட மாநில கண்டம் நடக்கிறது தான் நல்லதுன்னு தீர்மானத்தை அன்றைக்கே அண்ணாவும் சொன்னார், கலைஞர் சொன்னார், இன்றைக்கி அதான் சொல்கிறேன். அதான் ஒரு சட்டத்தை கொண்டாந்தார். அதை நான் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் இரண்டு எம்பி ஜெயித்தார்கள். ஒன்று தர்மலிங்கம், இன்னொன்று ஏவி சம்பத். சம்பத் பார்லிமெண்ட் போனார். அவர் முதல்ல பேசினார், இந்தி எதிர்ப்பு பேசும்போது இது ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவர் சொன்னார், இராணுவத்தை வைத்தோ சட்டத்தை போட்டோ அராஜகம் செய்தோ எங்களை திணி எங்கள் இந்தி எங்களை திணித்து விட முடியாது, நாங்கள் அஞ்ச மாட்டோம்னு சொன்னார். நேரு அங்கப்பட்டார், இராணுவத்தை எங்களை மாட்ட முடியாது சொன்னார். அவர் முதல் குரல் அங்கே தான் கொடுத்தார். அப்படி பேச வண்ணப்படுத்தியவர்களெல்லாம் இந்த காலத்தில் தான் திராவிட முன்னேற்றம் என்று வேறொன்று இருக்கிறது. நாமெல்லாம் முன்னேற்ற தொண்டராக இருக்கிறோம். நமக்கெல்லாம் விருப்பம் நம்ம ரத்தங்களெல்லாம் திமுக ரத்தத்தை ஏற்றி பிறந்தவர் அவர் தான், நம்மளெல்லாம் மாற்றியவர் அவர் தான்.
கர்நாடக மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பேரறிஞர் பெருந்தகை, இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டை ஆண்டு வரும் அண்ணாவுடைய பிறந்த நாள். இந்தியாவே உற்று நோக்கும் அளவிற்கு சமுதாயத்தில் நல்ல பல சமூக மற்றும் அரசியல் விளைவுகளை ஏற்படுத்தி வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிறந்த நாள். பாராட்டி போற்றி வந்த பழமைலோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுதுவார் என்று கலைஞர் அவர்கள் எடுத்துரைத்த சமூக பேரொளி தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாள் ஆகிய முப்பெரும் விழாவை மிக சீரிய முறையில் நடாத்தி கொண்டிருக்கும் கர்நாடக மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னோடிகளுக்கு முதற்கென்னுடைய வணக்கம். இந்த நாள் வரலாற்றில் எப்போதும் நினைவு கூறப்பட வேண்டிய பொன்னாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த பூமியிலே வந்து தோன்றிய நாள். எவருமே ஏற்படுத்தாத ஒரு புதிய வரலாற்றை ஏற்படுத்திய மிகப்பெரிய பேரறிஞர் நம்முடைய அண்ணா அவர்கள். நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், அவர் பிறப்பதற்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி அமெரிக்காவிலே இப்படிப்பட்ட ஒரு விடியலாக பிறந்தவர் தான் ஆபிரகாம் லிங்கன். ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவின் வரலாற்றில் நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. அவரை போன்றதொரு சமூக சீர்திருத்தவாதி, அரசியல்வாதியை உலகமே கண்டதில்லை என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பேராளுமைதான் நூறு ஆண்டுகள் கழித்து தமிழகத்திலே தோன்றினார் என்று சொன்னால் அது நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். தந்தை பெரியாருடைய கைப்பிடித்து சமூக சீர்திருத்த கொள்கைகளை திறம்பட செயல்படுத்தி அவரோடு துணை நின்று பல ஆண்டுகள் பணியாற்றி இதழாளராக, அரசியல் விப்ரராக சிறந்து விளங்கியவர் நம்முடைய அண்ணா அவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பல துறைகளில் அண்ணா சிறந்து விளங்கியிருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை அண்ணா அவர்கள் தமிழகத்தின் அரசியல் அடையாளம் என்றுதான் சொல்ல வேண்டும். மாபெரும் அரசியல் கனவாக விளங்கியவர். தமிழகத்திலே அதற்கு முன்னால் பல சமூக இயக்கங்கள் இயங்கியிருக்கின்றன, அரசியல் இயக்கங்கள் இயங்கியிருக்கின்றன. ஆனாலும் கூட ஒரு அரசியலை எப்படி முன்னெடுக்க வேண்டும், இயக்கத்தை எப்படி கட்டமைக்க வேண்டும், அந்த இயக்கத்தின் வழியே தான் கொண்ட கொள்கையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு திறம்பட செயலாற்றி காட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். மிக குறுகிய காலம் நம்முடைய அண்ணா அவர்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட அவர் சாதித்த சாதனைகள் எண்ணற்றவை. ஒருமுறை அண்ணா அவர்கள் மறைவதற்கு முன்னால் அவர் உரையாற்றுகின்றார். அப்போது அவர் சொன்னார், இந்த ஓராண்டு காலத்தில் அண்ணாவின் ஆட்சி மலர்ந்து, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மலர்ந்து என்ன சாதித்து விட்டோம் என்று பலரும் கேட்கின்றார்கள். என்ன சாதித்தோம் என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்களுடைய கனவில் தோன்றிய அந்த பகுத்தறிவு திருமணங்களை சட்ட வடிவமாக்கி இருக்கின்றோம். நம்முடைய தாய் தமிழகத்திற்கு மெட்ராஸ் மாகாணம் என்றிருந்ததை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இந்தி மொழியுடைய ஆதிக்கத்தை என்றுமே எதிர்ப்போம் என்று முழக்கமிட்டு வரும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தமிழர்கள் இருமொழி கொள்கைதான் இனி பின்பற்ற வேண்டும் என்று ஆங்கிலம் மற்றும் தமிழை இருமொழி கொள்கையாக அறிவித்து அதை செயல்படுத்தியிருக்கின்றோம். இந்த மூன்று பெரும் திட்டங்களை நாம் முத்தான திட்டங்களை செயல்படுத்தியிருக்கின்றோம். இந்த திட்டங்களை செயல்படுத்துவதன் காரணமாக இந்த ஆட்சி இன்னும் இருக்க வேண்டுமா, இதை கலைத்து விடலாமா என்று நம்முடைய அரசியல் எதிரிகள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அரசியல் எதிரிகளுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்வேன். இந்த ஆட்சியை நீங்கள் கலை கலைத்து விடலாம், அதற்கான திராணி உங்களிடம் இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று கொள்கைகளையும், பகுத்தறிவு திருமண திருமணங்களை சட்டமாக்கியதையும், தாய் தமிழகத்தின் பெயரை தமிழ்நாடு என்று சூட்டியதையும், இருமொழி கொள்கையும் என்றைக்காவது நீங்கள் மாற்றலாம் என்று நினைத்தால் அத்துடன் சேர்ந்து உங்களுக்கு அச்சமும் ஏற்பட்டுவிடும். அந்த அச்சம் நிலைத்திருக்கின்ற வரை இந்த நாட்டை அண்ணாதுரைதான் ஆட்சி செய்கிறான், ஆள்கின்றான் என்று சொன்னார். அன்பர்களே, இன்றைக்கும் நீங்கள் எண்ணி பாருங்கள், அண்ணா அவர்கள் மறைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே அண்ணா அவர்கள் நம்மை விட்டு நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து சென்றாலும் கூட இன்றைக்கும் தமிழகத்தை ஆண்டு வரும் ஆளுமை யார் என்று சொன்னால் அது அண்ணாவாகத்தான் இருக்கின்றார். ஏன் இன்றைக்கு திருமண சட்டத்தை, பகுத்தறிவு திருமண சட்டத்தை அவர்களால் நீக்க முடிந்ததா? அல்லது இருமொழி கொள்கையை இன்றைக்கு எடுத்து பார்க்கலாம் என்று தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து நம்ம எல்லாம் அசைத்து பார்க்கலாம் என்று நினைக்கின்றார்களே, அது சாத்தியமானதா?
இல்லை, தமிழ்நாட்டின் பெயரை தமிழ்நாடு என்று சொல்லக்கூடாது, தமிழகம் என்று சொல், இப்படி சொல், அப்படி சொல் என்றெல்லாம் நம்ம எல்லாம் பார்த்து கேட்கின்றார்களே, அவற்றை எல்லாம் அவர்களால் செய்ய முடிந்ததா? ஏன் என்று சொன்னால் இன்னைக்கும் அண்ணா நம்மை மட்டும் ஆட்கொண்டில்லை, இந்த நாட்டையும் ஆண்டு கொண்டிருக்கின்றார். அதன் காரணமாகவே, அண்ணாவுடைய அச்சத்தின் காரணமாகவே இன்னைக்கும் அண்ணா நம்மை எல்லாம் விட்டு அகலாமல் பிரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றார். அவன் அண்ணாவை போன்ற ஒரு பெரிய ஆளுமையை தமிழ் சமூகம் இன்னும் கொண்டாடி மகிழ வேண்டும். இது போதுமானதல்ல. அண்ணாவை போன்ற ஒரு தலைவர் இனி எப்போதும் பிறக்கப் போவதில்லை. அண்ணா யாருடைய வழித்தோன்றலாக உருவாகவில்லை, அல்லது யாருடைய வழிகாட்டுதல் வரவில்லை. தன்னை பெரியாருடைய கொள்கை சீடனாக அவர் ஆக்கிக் கொண்டார். அவருடைய கொள்கைகளை கொள்கைகளை ஏற்றுக்கொண்டார். அந்த கொள்கைகளை செயல்படுத்தும் தளபதியாக விளங்கியவர் நம்முடைய அண்ணா அவர்கள். இத்தனை பெரிய பட்டாளத்தை, இத்தனை பெரிய சிங்கங்களை, இத்தனை பெரிய கொள்கை வீரர்களை உருவாக்கிய அண்ணா அவர்கள் இன்றைக்கும் அல்ல என்னைக்கும் வரலாற்றில் நிலைத்திருப்பார். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும் கூட அண்ணா அவர்கள் தேவைப்படுகின்றார். அவர் கொண்டு வந்த சட்டங்கள் தேவைப்படுகின்றன. அவர் முன்மொழிந்து வழிமொழிந்து செயல்படுத்திய தந்தை பெரியாருடைய கொள்கைகள் இந்த நாட்டுக்கு தேவைப்படுகின்றன. என்னைக்கு வரை ஆதிக்கம் ஒழியாமல் இந்த நாட்டில் இருக்கின்றதோ, என்னைக்கு வரை ஜாதி ஒழியாமல் இந்த நாட்டில் இருக்கின்றதோ, என்னைக்கு வரை மத மாச்சரியங்கள் ஒழியாமல் இருக்கின்றதோ, அன்னைக்கு வரை தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் திராவிட முன்னேற்ற கழகமும் அசையாமல் அகலாமல் நம்முடைய இலக்கும் இருக்கும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறதுக்காக எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.